அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக இன்று இலங்கையினுடைய தேர்தல், நேற்று பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. புதிய எம்பிக்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நடந்தது. அதில் தேசிய மக்கள் கட்சி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பெரும்பான்மையை வந்து பெற்றிருக்காங்க. இலங்கையினுடைய நாடாளுமன்ற தேர்தலில் இதுவே இது மாதிரி வந்தது முதல் முறை என்ற அளவுக்கு வந்து சொல்லப்படுகிறது. ஸோ நிறைய சுவாரஸ்யமான தகவலும் அடங்கியிருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள், ஈரானும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை லைட்டாக அப்படி நடத்தியிருக்காங்க. ஒரு ஹாப்பி நியூஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. பதற்றத்தை கொஞ்சம் தணிச்சிடலாமே எதற்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், சீனா வந்து பெருவில் போயிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு துறைமுகத்தை ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அது வந்து இன்றைய நாள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான பதிவுகளும் நிறைய கிடைத்திருக்கிறது. அங்கே சிரியாவில் தாக்குதல், மற்ற நிகழ்வுகளும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் நேற்று நடந்ததுங்க. மொத்த உறுப்பினர்கள் அப்படின்னு பார்த்தா 255 உறுப்பினர்கள். பெரும்பான்மை வேணும் அப்படின்னா 113க்கு மேலே இருந்தது அப்படின்னா தான் அது பெரும்பான்மை. இதற்கு முன்பெல்லாம் பெரும்பாலும் கூட்டணி கட்சிகளோட ஆட்சியின் அடிப்படையில் தான் ஓரளவுக்கு இருந்தது. பட் இந்த தடவை என்னென்னா மேஜர் ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக 2022 பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் 2 வருஷம் கழித்து இப்போ வந்து தேர்தல் நடத்துகிறாங்க. ரொம்ப மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தேர்தல். காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே அதிபராக ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய தேசிய கட்சியினுடைய அனுரா குமாரா திசநாயக்கா அவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் வந்திருக்கிறார். ஸோ இந்த தடவையும் அவரோட தேசிய மக்கள் கட்சி வந்து பெரிய அளவுக்கு ஜெயிச்சுது அப்படின்னா அடுத்தடுத்து அவர் கொண்டு வர திட்டங்கள் எல்லாமே வந்து ஈஸியாக செயல்படுத்த முடியும். கூட்டணி கட்சிகள் வந்தது அப்படின்னா கொஞ்சம் செயல்படுத்துறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அதனால் எந்த ஒரு சட்டத்தையாக இருந்தாலும் வந்து கண்டிப்பாக பெரும்பான்மையை வந்து தேவைன்னு எதிர்பார்க்கப்பட்டுக்கிற இந்த சமயத்தில், அதுவும் குறிப்பாக இலங்கையினுடைய பொருளாதார வளர்ச்சி இப்போ கண்டிப்பாக தேவைப்படுகிறது. ஏன் அப்படின்னா ஒரு 2-3 4 வருஷமாக ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் அப்படியே மீண்டு வர மாதிரி இருக்குது. அந்த நம்பிக்கையை கொடுத்தது யார் அப்படின்னா இலங்கையினுடைய புதிய அதிபர் அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. ஸோ அந்த நம்பிக்கைக்கு பாத்திரம் ஏத மாதிரி தான் இப்போ ரிசல்ட்டுமே அமைந்திருக்கிறது. இப்போ நீங்கள் ரிசல்ட்டு ஆல்மோஸ்ட் நான் பார்த்த வரைக்கும் இப்போ வரைக்கும் கவுண்டிங்கில் பார்த்தோம் அப்படின்னா என்பிபின்னு சொல்லுவாங்க, தேசிய மக்கள் கட்சி, இப்போ அதிபராக இருக்கிறார்களே அவங்க கட்சி வந்து 159 சீட்டுக்கு மேலே மெஜாரிட்டி இருக்காங்க. எஸ்ஜேபின்னு சொல்லுவாங்க, ஐக்கிய மக்கள் சக்தின்னு சொல்லுவாங்க, அவங்க 42 சீட்டு இப்போ மெஜாரிட்டியாக இருக்காங்க.
ITAK வந்து 6 சீட்டு, NDF வந்து 4, SLPP வந்து 2, அதர்ஸ் வந்து 7. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. இன்னும் கொஞ்சம் சீட் அதிகமாக இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. 225ல் ஒரு 160க்கு மேலே வாங்கிறது மிகப்பெரிய விஷயம். குறிப்பு என்னென்னா, ஊழல் எதிர்ப்பு சீர்திருத்த சட்டம் ஒன்று கொண்டு வர ட்ரை பண்ணார். பட் கொஞ்சம் 50% மேலே பெரும்பான்மை இல்லாதனால அப்போ கொஞ்சம் தடுமாறினார். பட் இப்போ வரக்கூடிய ரிசல்ட் வந்து அடுத்தடுத்த சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா, ஒரு நிலையான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அரசாங்கம், அந்த அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை வளர்க்கணும் அப்படின்னா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்தது அப்படின்னா அந்த அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து அதிகமாகும். ஸோ அதன் அடிப்படையில் இனி இலங்கையுடைய எதிர்காலம் வந்து நல்லாவே இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால், அதிபர் தேர்தலும் சரி, இங்கே பாராளுமன்றத்திலும் சரி, ரெண்டும் சேம் தான், டிஃப்ரென்ஸ் இல்லை. இதற்கு முன்புனா அதிபர் ஒருத்தர் இருந்தாலும் பாராளுமன்றத்தில் பெரிய அளவுக்கு இருக்காது, பெரிய ஒரு குளறுபடியாகவே இருந்துட்டு இருந்தது. ரொம்ப க்ளீனாக ஒரு விங் வந்த மாதிரி இருக்குது இப்போ ஸ்ரீலங்காவில். அதனால் இனி ஸ்ரீலங்காவுடைய வளர்ச்சி வந்து மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு வந்து ஒரு பாசிபிலிட்டிஸாகவே இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். முழுமையான ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்னன்றது நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாக பேச வேண்டியது இருக்கிறது ஸ்ரீலங்காவை பற்றி. நம்ம இப்போ நம்ம மற்ற செய்திகளுக்கு நகரலாம். குறிப்பாக சிஸ்தான் பலுச்சிஸ்தான் சொல்லுவாங்க, அதாவது பாகிஸ்தான் எல்லை பகுதியில் ஈரானுடைய இராணுவ வீரர்களை அப்பப்போ வந்து தாக்கல் நடத்திட்டு தீவிரவாத குரூப் வந்து உள்ளே ஓடிடும். ஒரு 2 நாளாக அந்த இடத்துல கன் ஃபைட் நடந்துகிட்டே இருக்குது. குறிப்பாக நேற்று நடந்த சண்டையில் அங்கே ஜெய்ஷ் அல் ஜலம் அப்படின்ற ஒரு டெரரிஸ்ட் குரூப் இருக்குது. அவர்கள் வந்து ஒரு 3 பேர் பக்கம் வந்து நாங்கள் சுட்டு கொண்டுட்டுன்றாங்க. ஆனால் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு தகவலும் வந்து 4 IRGCனுடைய வீரர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. பதிலுக்கு அவங்களும் தாக்கல் நடத்தியிருந்தாங்க. ஸோ அந்த பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் தீவிரவாதிகளை அப்படியே முடிச்சுட்டு வரோன்ற மாதிரி வந்து ஈரான் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் வடகொரியா வந்து வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகமான அளவுக்கு நம்ம ட்ரோன் ப்ரொடக்ஷனில் ஈடுபடணும். குறிப்பாக இந்த சூசைட் ட்ரோன் அட்டாக் இருக்கு இல்லையா, சூசைட் அட்டாக் ட்ரோன் இருக்கு இல்லையா, அதை நம்ம அதிகமான அளவுக்கு ப்ரொடக்ஷன் கொண்டு வரணும். ஏன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுக்கு நிச்சயம் தேவைப்படுகிறதுன்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு. ரொம்ப குயிக் மேஜராக எவ்வளோ சீக்கிரம் நம்ம ப்ரொடக்ஷன் யூனிட் அதிகம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அதிகம் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் வெளிநாட்டு தலைவர்கள் விசிட் பண்ணதில் மொதல் ஆள் வந்து மெலை அவர்கள், அர்ஜென்டினாவோட மெலை அவர்கள் வந்து நேரடியாக போய் சந்திக்கிறார் மொதல் தடவை. ஏன்னா ஏற்கனவே அவருக்கும் எலான் மஸ்க் அவர்களுக்கும் பெரிய அளவுக்கான ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்னு சொல்ல முடியும். ஏன்னா எலான் மஸ்க் அவர்கள் கிட்டத்தட்ட 2 தடவை மீட் பண்ணியிருக்கிறார், இன்வெஸ்ட்மெண்ட் வரணுன்றாங்க. அந்த நட்பின் அடிப்படையில் அவர் நேரடியாக அங்கே போயிருக்கிறார். ஸோ இனி அர்ஜென்டினாவுக்கும் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் முடிவு வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அர்ஜென்டினா தனது ஜிடிபியோட ரேஷியோ 25%லேருந்து கிட்டத்தட்ட குறைச்சிட்டு வந்த விஷயத்தை கூட நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம்ல. மிகப்பெரிய அதிரடி நடவடிக்கைகள், அரசு ஊழியர்களை அடி ஃபுல்லாக தூக்குறது, சிக்கன நடவடிக்கைகள், இலவசங்கள் ரத்து, மானியங்கள் ரத்து, எல்லாத்தையும் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ ஒட்டு மொத்தமாக குறைச்சி அடித்து பிடிச்சி கொண்டு வந்து நிறுத்தி வைத்திருக்கிறார் இல்லையா, அந்த விஷயத்தை கூட நம்ம பேசியிருந்தோம். ஸோ அமெரிக்கா எலான் மஸ்க் அப்படின்னு சொல்லும்போது எலான் மஸ்க் அவர்கள் நேற்று ஒரு ரகசிய கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நியூயார்க் போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே அமெரிக்கானுடைய ஈரான் அம்பாசிடர் அவர் இருக்கிறார்ல, அவரும் எலான் மஸ்கும் ட்ரம்ப்பும் இருந்ததாக சொல்கிறாங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஒரு டிஸ்கஷன் போல், குறிப்பாக ஈரானுடைய அம்பாசிடர் ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்க போல். ரொம்ப நேரம் பேசிக்கினதுக்கப்புறம் அவங்க எந்த ஒரு அறிவிப்புமே வந்து கொடுக்கல. நியூயார்க் டைம்ஸ் வந்து உறுதியாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த சம்மந்தப்பட்ட மீட்டிங்கில் ஒன்றும் ஈரான் தரப்புலையோ மற்ற தரப்புலையோ சொல்லலை, எதுவுமே சொல்லலை. இவங்க ஏதோ ஒட்டு கேட்டிருக்காங்க போல் உள்ளேருந்து என்ன போகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அதன் அடிப்படையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் தெரியுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, பார்க்கலாம், நல்ல விஷயந்தான், ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். ஏன்னா ஈரானும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தையில் உடன்பட்டு அமைதியாக செல்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு பாசிட்டிவான நியூஸு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டு ஒரு பக்கம் இருந்தாலும், அடுத்து இன்னொரு நெகட்டிவ் நியூஸ் பாருங்கள். இன்று FBI வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு அண்டர் கவர் ஆப்ரேஷன். என்ன ஒரு அண்டர் கவர் ஆப்ரேஷன் அப்படின்னா, அவங்க யூஎஸ்னுடைய டெலிகாம் நெட்வொர்க் இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே வந்து சீனாவுடைய ஸ்பை வேலையில் ரொம்ப உழவு பார்த்துருக்காங்க. மிகப்பெரிய அளவுக்கான உழவு வேலையை பார்த்துருக்காங்க. அது கிட்டத்தட்ட ப்ரூஃபுமே கிடைச்சிருச்சுன்ற மாதிரியான ஒரு தகவல். எப்படி காலையில் அப்படி ஒரு தகவல் என்றால் அடுத்த ஒரு மணி நேரத்தில் இப்படி ஒரு தகவல், அதில் எது பாசிட்டிவாக அமையும் எது நெகட்டிவாக அமையுன்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க இல்லையா. அடுத்து இன்னொரு ஒரு பாசிட்டிவான செய்தி என்னன்னா, அமெரிக்கா சார்பாக குறிப்பாக ஒரு சப்மிஷன் லெட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க அந்த பக்கம் லெபனானுக்கிட்ட. அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் என்னெல்லாம் ஈடுபடலாம், கொஞ்சம் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாகவும் கொடுத்துருக்காங்க. நீ கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, நான் கொஞ்சம் இஸ்ரேல்கிட்ட பேசுகிறோம், லெபனான் யுத்தத்தை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற அடிப்படையில் ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்களாம். அந்த லெட்டரை நான் ஒரு 1 hour 2 ஹவரில் வெளியிட்டுருவாங்க. வெளியிட்டாங்கன்னா நான் உங்ககிட்ட கிளியர் டீட்டெயிலாக என்னெல்லாம் சொல்கிறேன், என்னெல்லாம் அவங்க அதாவது அமெரிக்கா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற அடிப்படையிலாம் சொல்லிடுறேன் நான். இன்னொரு விஷயம், ஐநாவில் என்ன பண்ணியிருக்காங்க, பாலஸ்தீனத்துக்கான செல்ஃப் டிட்டர்மினேஷன் வந்து இருக்கணுன்ற அடிப்படையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அந்த தீர்மானத்தில் மிக முக்கியமாக அமெரிக்கா எதிர்த்துட்டாங்க, இஸ்ரேல், அர்ஜென்டினா, பராகுவே, அப்புறம் நவுரு, மீதி ரெண்டுமே வந்து சின்ன கண்ட்ரி தான். மிக முக்கியமாக அமெரிக்கா, இஸ்ரேல், அர்ஜென்டினா அவங்க மூணுமே வந்து விடாப்படி அப்போல்லாம் முடிய முடியாது, பாலஸ்தீனத்துக்கான அதிகாரங்கள் மீதெல்லாம் எதுவுமே கொடுக்க முடியாது என்று மறுபடியும் ஓட்டெடுப்பில் வந்து ஆல்மோஸ்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா மற்ற எல்லா நாடுகள் ரிஜெக்ட் பண்ணுறதை விட அமெரிக்கா ரொம்ப முக்கியம். அமெரிக்கா வந்து வீட்டோ அதிகாரம் வைத்திருக்கிறதுனால கொண்டு எந்த தீர்மானமாக இருந்தாலும் ஃபைனலாக அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஒட்டுமொத்த தீர்மானமும் வேஸ்ட் ஆகிடும். அதன் அடிப்படையில் அவங்க கொண்டு வந்து தீர்மானத்தை முடிச்சிட்டாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம சொல்லப்படுகிற விஷயங்கள், கடந்த 2 நாட்களாக பிரான்ஸில் நடக்கிற அந்த ஃபுட்பால் மேட்ச், அந்த லீக், அந்த ஃபுட்பால் லீக்கில் 4000 காவல்துறைகள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
இங்கே இஸ்ரேல் தரப்பில் வந்து யாரும் வந்து ஃபுட்பால் மேட்ச்சில் கலந்துக்காதீங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இன்று என்ன ஆச்சுன்னா எதிர்பார்த்த மாதிரியே அங்கே கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சு. கொஞ்சம் லைட்டாக அப்படியே கலவர பூமியாக ஷேக் ஆகிடுச்சு அந்த இடத்துல. உள்ள மைதானத்துலேயும் சரி வெளியிலையும் சரி ஒரு பிரச்சனை. ஸோ 4000 காவல்துறை நிறுவி இருந்தும் இந்த பக்கம் ப்ரோ ஹமாஸ் ப்ரோ பாலஸ்தீனத்துக்கும் இந்த பக்கம் ப்ரோ இஸ்ரேல் இஸ்ரேல் சார்ந்த மக்களுக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு கிளாஷஸ் மாதிரி நடந்திருக்கிறது அந்த இடத்துல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து அங்கே சம்பவத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வார்னிங் கொடுத்துட்டே இருந்தாங்க. அந்த கலவர பூமிக்குள் நுழைந்து கொஞ்சம் என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் அமைதி ஏற்படுத்திட்டுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கல்ல, அமெரிக்காவுடைய air force KC-135 tanker aircraft அது முதல் முறையாக ரஷ்யா மேடான சுகோய் 30 MKM ஃபைட்டருக்கு ரீஃபியூல் பண்ணுறாங்க. மேலே வான பறந்துட்டு மலேசியானுடைய ஏர்ஃபோர்ஸின் மிட் ஏரில் வந்து ரீஃபியூல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேச பொருளாக இருக்கிறது. பாரு, அமெரிக்காவும் இந்த பக்கம் ரஷ்யாவும் ஒரு வந்து எதிரி புதிரிகளாக இருந்தால் கூட அவங்க மேடான சுகோய் விமானத்துக்கு இவங்க வந்து மேலே ஏரில் வந்து ரீஃபியூல் பண்ணியிருக்கிறாங்களே, பெரிய விஷயந்தான். இதெல்லாம் ட்ரம்ப்போட அறிகுறி, அப்படி இப்படி ஆச்சா போச்சான்னு வந்து ஒரு பக்கம் புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அமைதிக்கான வழியில முதல் ஸ்டெப்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, ஒரு போர் பயிற்சியில் மலேசியாவுக்கு கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் கூட நம்ம பார்க்கலாம். நம்ம ஸோ பார்க்கலாம், எல்லாமே சுற்றி வளைச்சி கொஞ்சம் பாசிட்டிவ் தகவலை கொடுக்குறாங்க. அந்த பாசிட்டிவை கொண்டு போய் கடைசி வரைக்கும் ரீச் பண்ண விட்டுருவாங்களா ஐரோப்பா, அதையும் நம்ம பார்க்கணும் நம்ம. ஏன்னா உள்ளடி வேலைகள் எந்த அளவுக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க, உக்ரைனை விட்டுறக்கூடாது என்பதற்காக பலே பலே வேலைகளை செய்திருக்கிறார்கள் அப்படின்ற தகவலை நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இன்னொரு விஷயம்னா, இத்தாலியில் ஒரு சில ஹோட்டல்களில் குறிப்பாக இஸ்ரேல் மக்கள் இங்கே டூரிஸ்டாக வர வேண்டாம், ஏன்னா நாளைக்கு ஏதாவது தாக்கல் நடந்தது அப்படி இப்படின்னு நடந்தால் நாங்கள் எங்களை ப்ரொடெக்ட் கொடுக்க முடியாது எங்களால், அதனால் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து வெளிப்படையாகவே அனௌன்ஸ்மெண்ட் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க இத்தாலியில். அதே போல் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, UNRWA faculties ஒரு 12 பேர்த்துக்கு மேலே எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷனில் இருந்துட்டு இவங்க மெம்பர்ஸாகவே இருக்காங்க. யார்கிட்ட, அவங்க ஹமாஸ் கிட்டையும் சரி மற்றவங்களும் சரி ரொம்ப அவங்களோட மிலிட்டன் ஆக்டிவிட்டியில் ஒரு ஃபுல் டைம் ஒர்க்கராக வந்துருக்கிறாங்க. So faculty plus full time worker UNRWA தான் என்ன பதில் சொல்ல வேணும்னு சொல்லிட்டு அந்த 12 பேரோட ஃபோட்டோஸ், அவங்களோட டீட்டெயில்ஸ், அவங்க எங்கெல்லாம் ஆக்டிவாக இருந்தாங்க, ஸோ இதுக்கப்புறம் UNRWA மீது தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா இதற்கான விளக்கங்களை கொடுங்கள் அப்படின்ற மாதிரியும் வந்து இஸ்ரேல் தரப்பில் கேட்டிருக்காங்க. ஏன்னா நேற்று கூட அந்த UNRWA building அந்த பள்ளிக்கூடங்கள் மேலே தாக்கல் நடத்தப்பட்டது. அதற்கான கண்டன குரல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதில் ஒர்க் பண்ணுற ஃபேக்கல்டிஸ் எல்லாருமே அவங்க தாங்க அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் சொல்ல வராங்க. டெல்லவியூ பகுதியில் தொடர்ந்து நேற்றுமே ஒரு இடத்துல தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு சில வீடுகள் மீதும் பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஸோ டெல் அவிவ், எய்ஃபா இந்த இரண்டு பகுதியை தொடர்ந்து குறிவைத்து கொண்டே இருக்கிறாங்க ஹெஸ்போலா தரப்புல இருந்து. இந்த பக்கம் ஈராக் ரெசிஸ்டன்ஸும் வந்து அதே இடத்துல குறி வச்சுட்டு இருக்காங்க. இஸ்ரேல் வந்து ஒரு அனிமேஷன் வீடியோ ஒன்று விட்டுருக்காங்க. இந்த அனிமேஷன் வீடியோ வந்து என்னென்னா, டனல் நெட்வொர்க், குறிப்பாக ரெட்வான் ஃபோர்ஸஸ்னுடைய டனல் நெட்வொர்க்லாம் எங்கெங்கே இருக்குது, அந்த நார்த்தன் இஸ்ரேல் பகுதியில், நார்த்தன் லெபனான் பகுதியில் எங்கெங்கெல்லாம் இருக்குது, அவங்களோட வெப்பன் கேச்சஸ்லாம் நாங்கள் எங்கே பண்ணியிருக்கோம், அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எங்கே இருக்குது, பூமி கடியில் டனல் ஏற்படுத்தி அந்த கஃபர் கிலா அப்படின்னு ஒரு கிராமத்துக்கீழே எங்கெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு முழு தகவலையும் முழு வீடியோ பதிவும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இவங்களுக்கு கிடைச்ச அந்த ஆயுதங்களும் எங்கெங்கே கிடைச்சது, எந்தெந்த ஏரியாவில் கிடைச்சது, எப்படிலாம் அவங்க பயன்படுத்தியிருந்தாங்கன்ற ஒரு தகவல். அதே போல் இந்த யூனிஃபில்னா அமைதி படைக்குழு எங்கே இருக்காங்க? லெபனான், அந்த சதன் லெபனான் பகுதியில் இருக்காங்க இல்லையா? அந்த பகுதியில் நேற்று என்ன பண்ணிட்டாங்க, பிரான்ஸினுடைய வீரர்கள் திடீர்னு அதிரடியாக ரெய்டு மாதிரி விட்டுருக்காங்க. எங்கே பக்கத்தில் ஹெஸ்போலா நிலைகள்லாம் இருந்திருக்கு. அந்த நிலைகளுக்குள்ள ஆயுதங்கள் இந்த மாதிரிலாம் போயிட்டு நிறைய ரெய்டெலாம் விட்டு ஒரு சில ஆயுதங்களை தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் இதுவே முதல் முறை. யூனிஃபில் வந்து இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தாங்க, இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடல, இஸ்ரேல் தான் உள்ள நுழையிறாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. பட் யூனிஃபில் வந்து முதல் முறையாக ஹெஸ்போலானுடைய நிலைகள் பக்கத்தில் உள்ளே போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ அவங்க தரப்பில் என்ன கேட்குறாங்கன்னா, இதே மாதிரி தான் இஸ்ரேல்லாம் தாக்கல் நடத்தினாங்க, பட் அந்த அவங்க மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளை விட எங்கள் மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறதுன்ற மாதிரியான ஒரு கேள்விகளும் வைத்திருக்காங்க. ஸோ யூனிஃபில் கொஞ்சம் கொஞ்சமாக ஹெஸ்போலா நிலைகள் மீது கொஞ்சம் ரெய்டு விடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அரசல் புரசலான செய்திகள் வந்து கேள்விப்பட்டேன். அந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தை லெட்டர் ஒன்று எழுதுனாங்க இல்லையா லெபனானில், இதையும் அதையும் ஏதாவது ஒரு கனெக்டிங் டாட் போட்டிங்கன்னா இங்கே கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ரொம்ப அந்தர்பல்ட்டி ஆறுமுகம் அவர்களை பற்றி நம்ம பார்க்கணும். நம்ம அந்தர்பல்ட்டி ஆறுமுகம்னா யாருன்னு உங்களுக்கு தெரியல. சரி, ஓகே. எர்டோகன் அவர்கள், நீங்கள் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடம் பிரத்யோகமாக உங்களுக்காகவே காட்டப்பட்டிருந்த மாதிரி கடந்த லாஸ்ட் 36 மணி நேரத்தில் இப்போ ரீசெண்டாக போயிட்டு அங்கே இஸ்ரேலுக்கு போயிட்டு அவசர அவசரமாக இறக்கி இருக்கிறாங்க. இஸ்மேர் அப்படின்ற ஒரு துறைமுகத்திலிருந்து நேராக வராங்க. கரெக்டாக அவங்க எல்லைக்கோடு பகுதின்னு சொல்லுவாங்க, துருக்கியினுடைய எல்லைக்கோட்டு பகுதியை தாண்டின உடனே அந்த சிக்னலை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த சிக்னலை ஆஃப் பண்ணால் கூட அந்த கேன் டேவல் அப்படின்ற ஒரு கப்பல் வந்து நேராக எங்கே போயிருக்கு அப்படின்னா எய்ஃபா பக்கத்தில் தான் போயிருக்கு. கண்டிப்பாக வேறு எங்கேயும் போகலை, ஏன்னா வேறு எங்கேயுமே சிக்னல் கிடைக்கல. அது ரிட்டர்ன் வரதை வச்சு வந்து கெஸ் பண்ணுறாங்க, அது அங்கே தவிர வேறு எங்கேயுமே போகல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளியர் டீட்டெயில். அதாவது 11 நவம்பர் பக்கத்தில் அவங்க ஆஃப் பண்ணியிருக்காங்க. இந்நேரம் 13 14 இந்நேரம் அங்கே தான் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒரு நேற்று தானே எர்டோகன் அவர்கள் வந்து ரொம்ப வீராவசனமாக பேசினார்ல, முடிச்சிடுவோம் எல்லாத்தையும் இஸ்ரேலுக்கு எதிராக கட் பண்ணிடுவோம்னு சொன்னார்ல, நகி நகி அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய சரக்கு கப்பல் வந்து இங்கே வந்து சேர்ந்துட்டு தாங்க இருக்குது அப்படின்றதுல அடுத்த ஒரு ப்ரூஃப்மே உங்கள் முன்னாடி வைக்கிறேன் நான். ஸோ எர்டோகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சரி, அங்கே பொருளாதார சூழ்நிலையும் சரி, அவ்வளோ சீக்கிரம் முழுமையான நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது. ஏற்கனவே பொருளாதார சிக்கல் இருக்கிறதுனால மறைமுகமாக இது மாதிரி கொடுத்ததாகணும். இது மட்டும் இல்லை, <clears throat> தொடர்ந்து நம்ம உலக அரசியல் பார்க்குற நம்ம இந்த மாதிரியான பொருளாதார தடைகள்லாம் பல கடந்து பேக் போனில் கொடுத்துட்டு தான் இருக்காங்கன்ற செய்திகள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அடுத்து சீனா கிட்ட போயிடலாம். ஃபைனலாக உங்களுக்கு வரைபடத்தோட காட்டிடுறேன் நான். சீனா என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக அந்த ஒரு வருஷத்தில் மட்டும் 2024 இந்த ஒரு வருஷம் ஆச்சு முடிவு போதில் கிட்டத்தட்ட 10 மில்லியன் எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்களா ஒரு சிங்கிள் இயரில். வேர்ல்டுல இதுதான் லார்ஜஸ்ட் அப்படின்னு மாதிரி சொல்லிருக்காங்க. 1 மில்லியன் அப்படின்னா 10 லட்சம் அப்படின்னா 1 கோடி எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க ஒரு சிங்கிள் இயரில். இதுதான் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பூஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளை தான் தொடர்ந்து ஐரோப்பாவும் அமெரிக்காவும் என்ன பண்ணுறாங்கன்னா வரிகள் விதிக்கிறதுக்கான திட்டத்தில் இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா ஓவர் ப்ரொடக்ஷன் ஆக ஆக அங்கே வந்து இறங்க இறங்க அங்கே நாட்டில் இருக்கக்கூடிய உற்பத்தி பாதிக்கப்படுது, அவங்க நாட்டோட கார் வந்து வாங்காமல் போயிடுறாங்கன்ற அடிப்படையில் இதுக்கு வரிகள் விதிப்பதற்கு இன்னொரு பக்கம் வந்து திட்டங்களை தீட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, பெருவில் ஒரு பெரிய ஒரு துறைமுகம் 3.5 பில்லியன் அளவுக்கான ஒரு மெகா போர்ட் ஒன்று துறைமுகத்தை ஷி ஜின்பிங் அவர்கள் இந்த 15ஆம் தேதி போய் ஓப்பன் பண்ண போகிறாரு. அந்த பெருனுடைய பிரசிடென்ட் டினா பொலோரத்தி அவர்கள் வந்து வரவேற்றிருக்கிறாங்க. அந்த துறைமுகத்தோட வீடியோ பதிவும் பார்க்குறீங்க. இது பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டரில் இந்த சில்க் ரோடுக்கு பெரிய அளவுக்கு யூஸ் ஆகுன்னு இருக்காங்க. வரைபடத்துலையும் பார்க்குறீங்க, பெருன்றது எங்கே இருக்குது, மேலே யுனைடெட் ஸ்டேட் இருக்குது. ஸோ அவங்களுக்கு பக்கத்தில் இது மாதிரியான துறைமுகங்களை நீங்கள் வந்து சீனாவுடன் ஒத்துழைத்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக அமைந்து விடும் என்று தொடர்ந்து அமெரிக்கா பெருவுக்கு பல பொருளாதார தடைகளை போட்டுகிட்டே இருந்தாங்க. ஒரு 4 நாட்களுக்கு முன்பு கூட சீனாவில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய போர்ட்டு, அதாவது அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய கப்பல்கள்லாம் பெரிய அளவுக்கு உருவாக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு இந்த பெருவில் வந்து ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க முழுமையாக சீனாவோட கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா ஈஸியாக இங்கே கொண்டு வந்து அமெரிக்கா தாக்கல் நடத்துவதற்கு பழைய பழைய திட்டங்களை வந்து வகுக்குவாங்கன்ட்டு தொடர்ந்து பைடன் அரசாங்கம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதெல்லாம் இவங்க ஒரு பக்கம் வந்து கண்டுக்கல. நான் உங்களுக்கு காலை ஒரு குட் நியூஸ் முன்னாடி சொன்னோம்ல, ஈரான் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அடுத்து சீனா கிட்டே நடக்குன்ற மாதிரி சொன்னாங்கல்ல. ஸோ இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி அடிப்படையில். அதே போல் ரஷ்யா வந்து கொஞ்சம் பொருளாதார நெருக்கடியில் கஷ்டப்படுறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி காயமடைந்த வீரர்களுக்கு வந்து நேரில் $29,000 பக்கம்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க, காயமடைந்த வீரர்கள்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் எந்த அளவுக்கு நெருக்கடியில் இருக்காங்கன்றதை உலகம் புரிஞ்சுக்கலாம், அறிஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, நம்ம நேற்று சிரியாவுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதல் இருக்கு இல்லையா, சிரியாவுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலை நீங்கள் அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, 2 இடத்துல டமாஸ்கஸ்லேயே 2 இடம். ஒன்று வந்து ஹோம்ஸ் என்ற பகுதியில் ஏர் டிஃபென்ஸ் வந்து ஒன்று சுட்டு வீழ்த்திட்டு தான் சிரியா தரப்பில் வந்து கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே டமாஸ்கஸ் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல் அது IRGC advisor ஒருத்தர் வந்து இன்னும் அந்த செய்தியை சூடாக தான் இருக்குது, இன்னும் கன்ஃபார்ம் எல்லாம் எதுவும் பண்ணலை. மேபி மதியத்துக்கு மேலே தகவல் வருதா இல்லை இல்லாமல் கூட இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவர் அங்கிருந்து பெய்ரூட் போனாரா போலையான்னு தெரியல. அதனால் அந்த தகவல் அப்படியே ஹோல்டு பண்ணி வைக்கலாம். நான் Ravikumar Somu சேனல் சொல்கிறதை இதை லிங்க் பண்ணி சொல்கிறேன், திடீர்னு கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஸோ அந்த ரெண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதியும் அதே போல் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில் 14ஆம் தேதி இதுவரை இல்லாத தாக்குதல் நான் நேற்றே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நீங்களே பாருங்கள். அந்த பச்சை கலர் மாதிரி லெபனானுக்குள்ளே எந்த அளவுக்கு அவங்க தாக்கல் நடத்த முடியுமோ அந்த தாக்குதலும் பெய்ரூட், பால்பேக் அந்த பகுதியிலும் சரி. அதே அவங்களும் பதிலுக்கு பாருங்கள், ஹெஸ்போலா தரப்புலையும் வந்து அந்த மஞ்சள் கலர்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே வந்து பதில் தாக்குதல் முன்னேற விடாமல் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. எப்பவுமே இல்லாத அளவுக்கு ஹவாக் துறைமுகம் பக்கத்தில் ஹெலிகாப்டர் அடிக்கடி இஸ்ரேலோட ஹெலிகாப்டர் வந்து காயமடைந்த வீரர்களை மறுபடியும் கொண்டு போயிட்டு இருக்காங்கன்ற பதிவுகளும் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. ஸோ யுத்தகலம் என்பது அங்கே லெபனானுக்குள்ளார ரொம்ப தீவிரமாக இருக்குது, ரொம்ப மூர்க்கமாக இருக்கிறது, கண்மூடித்தனமாக இருக்கிறது. தொடர்ந்து ஒரு பக்கம் வந்து முன்னேறி கொண்டிருக்கிறோன்றாங்க, ஹெஸ்போலா தொடர்ந்து இலக்குகளை நொறுக்கி கொண்டிருக்கிறோம்னு அவங்க தரப்புலேயும் சொல்கிறாங்க, இவங்களும் இலக்குகளை நொறுக்குகிறோம் என்று சொல்லிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நிலைமை அதுதான். முழு வரைபடத்தை பார்க்கும்போதும் லெபனான் பக்கம்தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. காசாவுக்குள்ளே கொஞ்சம் நேற்று ரெஸ்ட் விட்டுருக்காங்க, சென்ட்ரல் பகுதியெல்லாம் ஒரு 7-8 தாக்குதல் பக்கம் நடந்திருக்கிறது. அதே போல் வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார அந்த சிவப்பு கலருக்கெல்லாம் வந்து கன் ஷூட்டுங்க, உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எல்லை பகுதியை வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே முழுமையாக கொண்டு வராங்க இஸ்ரேல் தரப்புன்னு சொல்ல முடியும். கொலம்பியா வந்து இதுக்கு முன்பு வந்து திருமண வயது, பெண்களுக்கான திருமண வயது வந்து 14 இருந்தது, இப்போ வந்து 18 ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சைல்டு, அவங்க வந்து மனைவிகள் கிடையாது, அவங்க சைல்டு அப்படின்னு அடிப்படையில் 14லேருந்து 18 கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் வேர்ல்டு என்ன சொல்லுது அப்படின்னா, யூனிசெஃப் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா 21 பக்கம் நீங்கள் கொண்டு வரணுன்ற அடிப்படையில். ஸோ இப்போ தான் 14லேருந்து 18 கொண்டு வரோம், அடுத்தடுத்து நாங்கள் கொண்டு வரோன்றாங்க. ஆனால் இன்னொரு செய்தியும் வந்து நம்ம ஏற்கனவே ரொம்ப நாள் பேசிட்டோம் அதை. இது மாதிரி ஈராக் பாராளுமன்றத்தில் அதாவது 8 வயசு கொண்டு வராங்க, 8லேருந்து 9 வயசு பக்கம் கொண்டு வராங்க, ரொம்ப எதிர்ப்பு இருக்குங்கன்னு சொன்னோம். நேற்று ஆல்மோஸ்ட் நிறைவேற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஈராக்கில் 9 வயசு தான், 8லேருந்து 9 வயசு தான் அந்த பொண்ணு வந்து திருமணத்துக்கான ஓகே ஆகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கொஞ்சம் நிறைய எதிர்ப்பு உலகளாவிய அளவில் பெரிய அளவுக்கான எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. 9 வயசு அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க்குங்க, ரொம்ப கஷ்டம். அது எப்படி ஈராக் மனசை வந்து கொண்டு வராங்க அப்படின்றதான் எனக்கும் தெரியல. பல எதிர்ப்புகள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. இருந்தாலும் அவங்க அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை, சட்டத்தாகவும் கொண்டு வராங்க. ஜஸ்ட் 7th 8th 7th கூட இல்லை, 5வது 5th standard 6th standard படிக்கிற பிள்ளைங்களே 8 வயசு பக்கம் வந்துடுது. எப்படி அவங்க கொண்டு வராங்கன்னு தான் தெரியல, காண்ட் இமேஜின்ற மாதிரி தான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.